சிம்மம்,
360 TV channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். சிம்மராசியில் பிறந்தவங்களுக்கு தமிழ் புரட்டாசி மாதம் எப்படிப்பட்ட பொதுவான பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறத பார்க்குறோம். முதல்ல உங்களுடைய ராசிநாதன் சூரிய பகவான் எங்கே இருக்காருன்னா, இந்த மாதம் உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துல கோச்சாரத்தில் இருக்கார். அவர் தன்னுடைய சொந்த உத்திர நட்சத்திரம், அஸ்த நட்சத்திரம், சித்திர நட்சத்திரம் தான். இந்த நட்சத்திரத்தின் வழியாக சஞ்சாரம் பண்றார். அப்படி பார்க்கிற போது இந்த மாதம் உங்களுடைய பொருளாதார நிலைகள் பரவாயில்ல. ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு. கையில் பணம் தனம் இருக்கும். லைஃப்பில் நீங்கள் கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாதிக்கக்கூடிய சம்பாத்தியங்கள் கையில் இருந்துக்கிட்டே இருக்குது. அது மட்டும் இல்லை, யாரெல்லாம் பேச்சின் மூலமாக நீங்கள் ஏதாவது ஏர்னிங் பண்ணுறீங்க, வருமானத்தை சம்பாதிக்கிறீங்க அப்படிங்கிறவங்களுக்கும் அந்த பணம் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அது மட்டுமல்ல, இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய 3ஆம் இடத்துல சுக்கிர பகவான் 3ஆம் இடத்துல இருக்காரு. அவர் சித்திரை, சுவாதி, விசாகம் இந்த நட்சத்திரத்தின் வழியாக சஞ்சரிக்கிறார். ஏன் 3ஆம் இடத்தை சொல்கிறோம் அப்படின்னா, உங்களுடைய எண்ணங்கள், உங்களுடைய சிந்தனைகள், உங்களுடைய மனோபாவங்கள் இந்த மாதம் எப்படி இருக்குன்னா பரவாயில்ல. லைஃப்பில் நீங்கள் நம்ம எல்லோரும் யாரையாவது ஒரு ஆளை நம்பி தான் ஆகணும். இந்த மாதம் நீங்கள் யாரை நம்பி இருக்கீங்களோ அவங்க ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு உண்மையிலேயே சாதகமாக இருப்பாங்க. அது மட்டுமல்ல, நீங்கள் ஏதாவது ஒரு செய்தியோ தகவல்களையோ எதிர்பார்த்து காத்திருந்தீங்கன்னா நன்மையாக உங்களுக்கு அமையும். அது மட்டும் இல்லை, ஏதாவது இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருக்கீங்க, ஏதோ ஒரு மெயிலையோ செய்தியோ எதிர்பார்த்து காத்துட்ருக்கீங்கன்னா உங்களுக்கு ஃபேவரபுளாக அமைவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. இந்த மாதத்தில் பெரிய லெவலில் நீங்கள் எஃபர்ட் எடுத்து பண்ணக்கூடிய காரியங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். உங்களுடைய எண்ணங்கள் செயல்பாட்டுக்கு வரும். அது மட்டும் இல்லை, லைஃப்பில் உங்களுக்கு எப்பெல்லாம் பிரச்சனைகள் இருக்கோ, போராட்டங்கள் இருக்கோ, மனக்குழப்பங்கள் இருக்கோ, அப்ப எல்லாமே யாராவது அதை தீர்ப்பதற்கு வருவாங்க. இறைவனுடைய அனுகிரகம் உங்களுக்கு பரிபூர்ணமாக இருக்கு. அதனால இந்த மாதம் உங்களுடைய ப்ராஜெக்ட் என்னன்னு பாருங்க. இந்த ப்ராஜெக்டை அவங்க எப்படி சக்சஸ்ஃபுல்லாக கொண்டு போறது அப்படிங்கிறத திங்க் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் 3ஆம் இடம் பிளானிங். நீங்க என்னெல்லாம் பிளான் பண்றீங்களோ அதெல்லாமே உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்துல நன்மையாக முடியும், அல்லது பின்னாடி உங்களுடைய பிளான் சக்சஸ் ஆகும். அது மட்டும் இல்ல, இந்த மாதத்துல எதிர்பாராத பயணம் இருக்கு. அந்த பயணமும் உங்களுக்கு மகிழ்ச்சியை, சந்தோஷத்தை கொடுக்கும். உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகள் அவர்களாலும் உங்களுக்கு மகிழ்ச்சி, சந்தோஷம் என்பது இருக்கு. இந்த மாதத்துல நீங்க பெரிய லெவல்ல எஃபர்ட் எடுத்து பண்ணக்கூடிய காரியங்கள் நன்மையாக உங்களுக்கு இருக்கும். அது மட்டும் இல்லை, ரொம்ப நாளா நான் ப்ராப்பர்ட்டி விற்கல, சேல் ஆகலை அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கேன், அது விற்காம இருக்கிறதுக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கேன்னு நினைக்கிறீங்களோ, உங்களுடைய ப்ராப்பர்ட்டி எதிர்பார்த்த விலைக்கு போவதற்கான வாய்ப்புகளும் இந்த மாதம் நிறையவே இருக்கு. ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க உங்களுடைய ப்ராஜெக்ட் என்னவோ அதில் நீங்க ஃபுல்ஃபில் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருந்துகிட்டே இருக்கு. அது மட்டும் இல்லை, உங்களுடைய 4ஆம் இடத்தை குரு பகவானும் சனி பகவானும் சேர்ந்து பார்க்குறாங்க. 4ஆம் இடம் பெர்மனன்ட் ப்ராப்பர்ட்டி. ஆக இது புரட்டாசி மாசமா இருக்கு அப்படின்னு நினைக்காதீங்க.
இந்த மாதத்துல நீங்க இடங்கட வாங்குறதுக்கு, வீடு வாங்குறதுக்கு, வண்டி வாகனங்கள் வாங்குறதுக்கு, நிறைய ஹவுஸ் ஹோல்டு ஆர்டிகல்ஸ் வாங்குவதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. இந்த மாதம் உங்களுடைய எஜுகேஷன் நல்லா இருக்கு. Under education, higher study, both are side எஜுகேஷனை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நல்லா இருக்கு. அது மட்டும் இல்லை, 4ஆம் இடம் பெர்மனன்ட் ப்ராப்பர்ட்டி, நல்ல வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகளும் நிறைய இருக்கு. நீங்க ஏதாவது விவசாயம் சார்ந்த துறைகள்ல இருந்தீங்கன்னா உங்களுடைய அக்ரிகல்ச்சரை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு ஓடும், ஓரளவுக்கு லாபம் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. நீங்க மேனுஃபேக்சரிங் லைன்ல இருந்தாலும் சரி, நீங்க உற்பத்தி சார்ந்த துறைகள்ல இருந்தாலும் சரி, உங்களுக்கு தொழில் தகராறு, தொழில் நிச்சயமற்ற தன்மை என்பது இருந்துகிட்டே இருக்கும். அதுக்காக தொழில் இல்லாமல் விட்டு விட்டு நடக்கும். ஆக சிம்மராசியில பிறந்த உங்களுக்கு இந்த மாதம் உங்களுடைய ரொம்ப நாளா எனக்கு கிட்ஸ் இல்லை, குழந்தை இல்லை அப்படிங்கிறவங்களும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. ஒரு பக்கம் உங்களுக்கு குழந்தை கிடைக்கிற மாதிரி ஒரு தோற்றம், அதுல நிறைய ஸ்ட்ரகிள், பிரச்சனை, போராட்டம் என்பது இருந்துட்டு இருக்கு. அதனால இந்த மாதம் அடக்கி வாசிங்க. குழந்தைகள் உங்களை விட்டு பிரிஞ்சிருக்க வேண்டிய காலம் அல்லது அவர்களை விட்டு நீங்க பிரிஞ்சிருப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. ஸோ இந்த மாதத்துல நீங்க பெரிய லெவலில் ஷேர்ஸ்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், ட்ரேடிங் பண்ணணுங்கிறவங்க நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட்டே பண்ணுங்க. நல்லது ஒரு ரிட்டர்ன்ஸ் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்கு. ஸோ இந்த மாதத்துல நீங்க ஏதாவது பெரிய லெவலில் டிக்கெட் வாங்கணும்னு நினைக்கிறீங்க, ரேஸ்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஓரளவுக்கு எதிர்பார்த்த ரிட்டர்ன்ஸ் கிடைப்பதற்கான வாய்ப்பு நிறையவே இருக்கு. யாரெல்லாம் கலைத்துறையில இருக்கீங்களோ புகழ் அந்தஸ்து கிடைக்கும், உங்களுக்கு வருமானங்கள் கூட, பாப்புலாரிட்டி இருக்கு, பப்ளிசிட்டி இருக்கு. அது மட்டும் இல்ல, உங்களுடைய அரசியல் வாழ்க்கை உங்களுக்கு ஏற்ற மிகுந்ததாக இருக்கும். புகழ் அந்தஸ்து கூட, தொண்டர்களால் மகிழ்ச்சி உண்டு. சிம்மராசியில பிறந்த உங்களுக்கு ப்ரொஃபஷன் எப்படி இருக்கு, ஜாப் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். உங்களுடைய கரியரை பொறுத்த வரைக்கும் கான்சன்ட்ரேட் பண்ணுங்க. வேலை இல்லாமல் இல்லை, ஜாப்ல நீங்க இல்லைன்னா போனஸோ இன்சென்டிவோ இன்க்ரிமெண்ட்டோ கிடைக்கல, நிறைய ஸ்ட்ரகிள் இருக்கு. அதனால எல்லாரையும் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிருங்க. இது இந்த மாதம் ரொம்ப முக்கியம். ஆக வேலையில நீங்க அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி போகலைன்னா வேலையில ஒரிஸ் இருக்கும், பிரச்சனை என்பது உங்களுக்கு லைஃப்ல இருந்துட்டு இருக்கும். உங்களுடைய சுப்பீரியர் சொல்றதை கேளுங்க, உங்களுடைய கொலீக்ஸுக்கு நீங்க கோஆப்ரேட் பண்ணுங்க. இதெல்லாமே இந்த மாதம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அது மட்டும் இல்லை, அவசர அவசியம் இருந்தாலுடைய கடன் வாங்காதீங்க. இல்லைன்னா பெரிய லெவலில் வட்டி கட்ட வேண்டிய காலகட்டங்கள் இருக்கு. இந்த மாதத்துல அப்பாவுடைய உடல் ஆரோக்கியத்துல பெரிய லெவல்ல கவனம் செலுத்துங்க. நீங்க ஏதாவது பிஸ்னஸ் பண்ணீங்கன்னா அந்த பிஸ்னஸ் உங்களை பொறுத்த வரைக்கும் சுமார். ஒருவேளை நீங்க பார்ட்னர்ஷிப்போட பிஸ்னஸ் பண்ணீங்கன்னா பார்ட்னர் லாபம் அடைவா, நீங்க நஷ்டம் அடைவீங்க. ஆக சிம்ம ராசியில பிறந்த உங்களுக்கு பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் நீங்க உங்களுக்கு கண்டச்சனி வேற இருக்கு, சனி வக்ரகதியில இருக்கார், கொஞ்சம் கவனம். எது எப்படி இருந்தாலும் உங்களுடைய 10ஆம் அதிபதி சுக்கிரன் 3ஆம் இடத்துல இருக்கிறதுனால நான் பெரிய லெவலில் ஒரு இண்டஸ்ட்ரியல் ஆரம்பிக்கிறோம், ஒரு ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்கிறோம், ஒரு தொழில் முனைவோரா வரணும்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ தாராளமா வரலாம். உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகம் நல்லா இருக்கும் பட்சத்தில் தாராளமா மூவ் பண்ணுங்க. உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகள்லாம் நன்மை, மகிழ்ச்சி, அவர்களால் நற்பலன்கள் உங்களுக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கு. குறிப்பா அந்நிய பாஷை, அந்நிய மொழி பேசும் நண்பர்களால் உங்களுக்கு சகாயம், ஆதாயம், இது அத்தனையும் உங்களுக்கு இருக்கு. ஸோ இந்த மாதம் உங்களுடைய ப்ரொஃபஷனை பொறுத்த வரைக்கும் பரவாயில்ல. ஸோ இந்த மாதத்துல பெரிய லெவல்ல உங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப்பை மெயின்டைன் பண்ணுங்க. நல்லதொரு நட்பு வட்டாரம் உங்களுக்கு சுமாரா இருக்கு. பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் பரவாயில்ல. உங்களுடைய மன வாழ்க்கை ஓரளவுக்கு பரவாயில்லாம இருக்கு. ஆனாலும் கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடுகள், சண்டை சச்சரவுகள் என்பது இந்த மாதம் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ணவங்களுக்கு அது கிடைக்கிற மாதிரி ஒரு தோற்றம், கிடைக்கல, நிறைய ஸ்ட்ரகிள் இருக்கு. வாழ்க்கையில எல்லாம் இருக்குங்கிறதுக்காக அசால்ட்டா இருக்காதீங்க. கிடைச்ச வேலையை சாட்டிஸ்ஃபைடா பண்ணுங்க. உங்களுடைய பிசினஸை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் நார்மலா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. எது எப்படி இருந்தாலும் இந்த மாதம் உங்களுடைய மன வாழ்க்கை கணவன் மனைவிக்குள் சுமார் தான். அதனால அது விஷயத்துல ரொம்ப ரொம்ப பொறுமையாகவும் நிதானமாகவும் இந்த மாதம் இருங்க. திரும்ப சொல்றதுக்கு காரணம் தான், எது எப்படி இருந்தாலும் உங்களுடைய மூத்த சகோதரர்களால் உங்களுக்கு நற்பலன்கள், உங்களுடைய ஆண் நண்பர்களால் நல்ல ஒரு பலன்கள், இது எல்லாமே திரும்ப திரும்ப சொல்றதுக்கு இந்த வாய்ப்பையும் நீங்க பயன்படுத்திக்கணுங்கிறதுக்காக தான் சொல்றேன். ஸோ இந்த மாதத்துல உங்களுடைய என்டர்டெயின்மெண்ட் கூட்டுங்க, ஓரளவுக்கு நல்லா இருக்கும். உங்களுடைய குழந்தைகளுக்காக நீங்க பெரிய லெவல்ல செலவு பண்றதுக்கான வாய்ப்புகள் இந்த மாதம் இருக்கு. உங்களுடைய உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி என்பது குறைவு, அதனால இம்யூனிட்டி பவர் அதிகப்படுத்துங்க, இது ரொம்ப முக்கியம். உங்களுடைய ப்ரொஃபஷனை பொறுத்த வரைக்கும் நார்மலா இருந்துட்டு இருக்கு. வேலையில பெரிய லெவல்ல எஃபர்ட் எடுத்து பண்ணணும்னு நினைக்காதீங்க. உங்களுடைய கொலீக் சப்போர்ட் பண்ற மாதிரி இருக்கும், கொலீக் சப்போர்ட் பண்ண மாட்டாங்க வேலையில. உங்களுடைய சுப்பீரியரான ஒரு சில பிரச்சனைகள் என்பது மறைமுகமாக இருக்கும். ஒர்க்ல லோட் இருக்கு, ஒர்க்ல ப்ரெஷர் இருக்கு. தேவையில்லாம கடன் வாங்காதீங்க, இது ரொம்ப முக்கியம். இந்த காலங்களில் வழக்குகள் இருந்தால் ஹேரிங் எக்ஸ்டெண்ட் பண்ணீங்க, ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. அவசரம் இருந்தாலுமே கடன் வாங்காதீங்க. யாரெல்லாம் டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ணியிருக்கீங்களோ காம்பன்சேஷன் கொடுத்து நீங்க டிவோர்ஸ் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இந்த மாதம் இருக்கு. ஸோ இந்த மாதத்துல நீங்க வந்து முழு முதற் கடவுள் விநாயகரை வழிபாடு பண்ணுங்க. பெருமாள் கோயில் இருக்கக்கூடிய நரசிம்மரை தரிசனம் பண்ணுங்க. சிவன் கோயில் இருக்கக்கூடிய பைரவருடைய வழிபாடை பண்ணுங்க. வாழ்க்கையில் ஏற்ற முன்னேற்றம் அமையும். நன்றி, வணக்கம்.